வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா? புதிய கட்சி தொடங்கும் செங்கோட்டையன், சண்டை போட்டால் சிக்கலாம், எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் செங்கோட்டையன். வாங்க வீடியோவை முழுமையாக்கணுங்களா. அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மற்றும் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் அவர்கள் செப்டம்பர் ஐந்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப் போகிறேன் என அறிவித்துள்ளதால் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. அதாவது கடந்த சில மாதங்களாகவே செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளால் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறதாம். இதற்கிடையில் தான் அவர் டெல்லி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இரண்டு முறை சந்தித்தது பாஜகவில் இணையப்போவதாக ஊகங்களுக்கு வழிவகுத்ததாம். மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் கூட இணையலாம் என்ற பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் வட்டாரங்களில் பரவியதாம். இந்நிலையில்தான் செய்தியாளர் சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் வரும் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் தான் மனம் திறந்து பேசப் போகிறேன் என என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்டார் செய்தியாளரிடம். அவர் இந்த அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமியை சுற்றியுள்ள அரசியல் சூழலை தீவிரமாக்கியுள்ளதாம். இதற்கிடையில் தான் கோபிச்செட்டிப்பாளையம் அலுவலகத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா ஆகியோரோட படங்களுடன் பெரியார் புகைப்படத்தையும் செங்கோட்டையன் அவர்கள் வைத்துள்ளாராம். அதாவது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி நீடித்து வரும் சூழலில் பெரியார் புகைப்படம் வைக்கப்பட்டுள்ளது பாஜகவை சீண்டுவதாக கருதப்படுகிறதா? இதன் மூலம் செங்கோட்டையன் அவர்கள் திமுக அல்லது தவெக பக்கம் நகர்கிறாரா என்ற சந்தேகமெல்லாம் எழுந்ததா. அதிமுக வட்டாரங்கள் கூறுகையில் செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் தமக்கு மதிப்பில்லை என்று நினைக்கிறார். எடப்பாடியாரின் ஆலோசனைகளை கேட்காமல் பட்ட முடிவுகளெல்லாம் எடுக்கிறாராம். இதனால் கட்சி பலவீனமடைந்துள்ளது. தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம் ஆகியோரெல்லாம் சேர்க்க மறுப்பதும் அதிமுகவை தனிமைப்படுத்தியுள்ளது. வர இருக்கும் தேர்தலில் கண்டிப்பாக எடப்பாடி வாழ்வா சாவா என அமையும். இப்போதைக்கு செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் மோதலை தவிர்க்க முடியாது என கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறதாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சியில் பிரிந்த மூத்த தலைவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுக கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி புதிதாக உறுதியான நிலையில்தான் செங்கோட்டையன் எடுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை கட்சியில் உள்ள சமநிலை பாதிக்க கூடுமா என அரசியல் வட்டாரங்களாம் தெரிவித்து வருகிறது. அது மட்டுமன்றி கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அந்த தொகுதியில் அதிக வாக்கு வங்கியை பெற்றிருப்பது என்று உலகமறிந்த உண்மையாக கூறப்படுகிறதா. அதனால்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் வேறொரு கட்சியில் மாற்றப்பட்டால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு இது ஒரு பேரிடியாக விழும் என்றாம் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.